மக்களின் பாதுகாப்பை மேம்படுத்த அரசாங்கம் மட்டும்தான் அனைத்தும் செய்ய வேண்டும், நாம் எதற்கு அதுக்கு தலையிட வேண்டும் என்று நினைத்தால் அது தவறாகும். ஏனென்றால் நம் குழந்தைகள் நன்றாக வாழ வேண்டும் என்றால், ஆரோக்கியமாகவும் பாதுகாப்பாகவும் இருக்க வேண்டும் என்றால் அதற்கு நாம் தான் முயற்சி செய்கிறோம். இங்க இருக்கிற எல்லாருமே வந்து வேலை பார்க்குறோம், நமக்காகவே வேலை பார்க்குறோம். நம்மளோட குழந்தைங்க அவங்களோட எதிர்காலம் நல்லா இருக்கணும்னு தான் எல்லாருமே வந்து வேலை பார்க்குறோம். நம்மளோட பெரும்பாலான பகுதியை நம்முடைய பெற்றவர்களுக்கும் நாம் பெற்றவர்களையும் பாதுகாக்க தான் வளர்க்க தான் நாம் செலவிடுகிறோம். அப்படிப்பட்ட விஷயத்தை நாம் அரசாங்கம் செய்யும் என்று ஒதுங்கி நிற்க முடியாது. நம்மாலான அனைத்தையும் செய்யவே நாங்கள் இங்கு ஒன்று கூடியிருக்கிறோம். அடுத்த 5 ஆண்டுகளில் கிட்டத்தட்ட 8 கோடி மக்களுக்கு இந்த தற்காப்பு கலையை இலவசமாக பயிற்றுவிக்க எங்களுடன் 5000க்கு மேற்பட்ட கராத்தே மாஸ்டர்கள் இணைந்துள்ளனர். முதல் கட்டமாக இந்த தற்காப்பு கலையை இலவசமாக தமிழகம், கேரளா, கர்நாடகா, ஆந்திரா, தெலுங்கானா, மத்திய பிரதேசம், குஜராத், கோவா, பாண்டிச்சேரி ஆகிய 9 மாநிலங்களிலும் முதல் கட்டமாக இந்த திட்டத்தை செயல்படுத்த இருக்கிறோம். இந்த இலவச தற்காப்பு கலையை பயிற்சிவிக்கும் எங்களுடைய கராத்தே மாஸ்டர்களுக்கு மத்திய திறன் மேம்பாட்டு ஆணையத்தின் மூலமாக உள்ள ஸ்கில் டெவலப்மெண்ட் ஆஃப் இந்தியாவில் வேலைவாய்ப்பு அலுவலகத்தில் பதிவு செய்யக்கூடிய தற்காப்பு கலை பயிற்சியாளர் சான்றிதழுடன் நாங்கள் பயிற்சியை ஏற்பாடு செய்திருக்கிறோம். ஸோ பொதுமக்களுக்கு தற்காப்பு கலையை பயிற்சிக்கும் எங்கள் அனைத்து மாஸ்டர்களும் மத்திய அரசின் சான்றிதழ் பெற்று இந்த பயிற்சியை பயிற்றுவிக்கப் போகிறார்கள். இந்த தன்னலமற்ற செயலை செய்வதற்கு நாங்கள் மக்களிடமோ அரசிடமோ பணமோ பதவியோ அல்லது வேலைவாய்ப்போ கேட்பதில்லை. மாறாக அனைவரின் ஒத்துழைப்பை தான் நாங்கள் கேட்கிறோம். காரணம் என்னவென்றால், சொல்லிக் கொடுக்க நாங்கள் தயாராக இருக்கோம். அதை கற்றுக்கிற மனப்பான்மை இருந்தால் தான் நாங்கள் வந்து அதை வந்து கொண்டு போய் சரியாக சேர்க்க முடியும். அதே போல் அரசாங்கம் எங்களுக்கு பணம் கொடுத்து ஊக்கம் அளித்தாதான், இல்லை அரசாங்கம் வந்து எங்களுக்கு உதவி செஞ்சாதான் அப்படின்ட்டு நாங்கள் ஒதுங்கி நிற்க தயாராக இல்லை. அதனால வந்து நாங்கள் இதுக்காக வந்து யார்கிட்டையும் வந்து பணமோ எந்த விதமான எதிர்பார்ப்போ இல்லாமல் எங்களுக்கு எங்கள் மக்கள் எங்கள் நாடு பாதுகாப்பாகவும் ஆரோக்கியமாகவும் இருக்கணும். அதுக்கு எங்களாலான ஒரு முயற்சி தான் இது. இந்த அற்புதமான கராத்தே கலையின் தற்காப்பு கலையை ஒவ்வொரு மக்களுக்கும் கொண்டு போய் சேர்த்து நம்ம நாட்டை பாதுகாப்பிலும் ஆரோக்கியத்திலும் வளர்ச்சியிலும் மேம்படுத்த வேண்டும் என்று நாங்கள் அனைவரும் உறுதி பூண்டுள்ளோம்.
இந்த தன்னலமற்ற செயலில் இணைய விரும்பும் எவர் வேண்டுமானாலும் எங்களோடு இணைந்து கொள்ளலாம். ஏனென்றால் நாங்கள் வந்து நாங்கள் மட்டும்தான் அப்படின்னு என்பது இல்லை. யார் வேணாலும் இந்த தன்னலமற்ற செயலில் இணைந்து, ஏனென்றால் இது வந்து ஒரு 8 கோடி மக்களுக்கு வந்து 5 வருஷத்துல இலவசமா தற்காப்பு கலை கற்றுக் கொடுக்கங்கிறது வந்து அவ்வளவு சாதாரண விஷயங்கள் கிடையாது. நாங்கள் அதற்கு பல கட்டமாக ஆய்வுகளை செய்து பல கட்டமாக ஏற்பாடுகளை செய்திருக்கிறோம். இதில் யார் வேணாலும் தாராளமாக கலந்து கொள்ளலாம். இந்த அற்புதமான செய்தியாளர் சந்திப்பில் நீங்கள் அனைவரும் வந்து ஒத்துழைப்புடன் இந்த பொதுமக்கள். பாலமுருகன், உலக கராத்தே மாஸ்டர்கள் சங்கத்தின் தலைவர். நாங்கள் அடுத்த 5 ஆண்டுகளில் 8 கோடி மக்களுக்கு இலவசமாக தற்காப்பு கலை பயிற்சிப்பதற்காக எங்களை முழுமையாக அர்ப்பணித்திருக்கிறோம். இதில் விருப்பம் உள்ள மக்கள், பொதுமக்கள் தாராளமாக எங்களை தொடர்பு கொண்டு கலந்து கொள்ளலாம். இதை வந்து இந்த அந்த அப்படிங்கிற எந்த விதமான எல்லைகளும் இல்லாமல் தமிழகம், கேரளா, கர்நாடகா, ஆந்திரா, தெலுங்கானா போன்ற அனைத்து மாநிலங்களும் இதை நாங்கள் ஏற்பாடு செய்திருக்கிறோம். இதற்கு நாங்கள் யாரிடமும் பணமோ அல்லது பதவியோ அல்லது வேலைவாய்ப்போ கேட்கப் போவதில்லை. எங்களால் ஆன பங்களிப்பை இந்த நாட்டின் வளர்ச்சிக்காகவும் நம் மக்களின் முன்னேற்றத்திற்காகவும் நாங்கள் செய்ய இருக்கிறோம். இதற்கு ஒத்துழைப்பு மட்டும்தான் நாங்கள் பொதுமக்களிடமும் அரசிடமும் அரசாங்கத்திடமும் கேட்டுக்கொள்கிறோம். இந்த பத்திரிகையாளர் சந்திப்புக்கு வருகை தந்திருந்த அனைத்து பத்திரிகையாளர்களுக்கும், நிருபர்களுக்கும், கேமராமேன்களுக்கும் உலக கராத்தே மாஸ்டர்கள் சங்கம் சார்பாகவும்.